கள்ளக்குறிச்சியில் கடும் எதிர்ப்பையும் மீறி திறக்கப்பட்ட மீன் மார்க்கெட் மூன்று நாட்களில் அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி பேருந்து நிலைய வளாகத்தில் நகராட்சி சார்பில் அண்ணா மீன் மார்க்கெட் திறக்க அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மீன் மார்க்கெட் திறக்கப்பட்டது. இதையடுத்து அப்பகுதியை சேர்ந்த மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அதில் மீன் மார்க்கெட்டை திறக்கக்கூடாது என்று நாங்கள் கூறியதற்கு நகர்மன்ற தலைவர் சுப்ராயலு அலட்சியத்துடன் கூறுவதாகவும் பொதுமக்களை மரியாதை குறைவாக பேசி அவமரியாதையை ஏற்படுத்துவதாகவும் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் எங்கள் பகுதியில் சுற்றுப்புற சுகாதாரத்தை பேணி காக்க, தொற்று நோய் ஏற்படாமல் மக்களை பாதுகாக்க பேருந்து நிலைய வளாகத்தில் திறக்கப்பட்ட மீன் மார்க்கெட்டை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்றும், மூன்று நாட்களுக்குள் மீன் மார்க்கெட்டை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மீன் மார்க்கெட் அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் சாலை மறியலில் ஈடுபடுவோம்.